சிம்புவின் கெரியர்ல மிக முக்கிய படமாக கருதப்படுவது vinnaithaandi varuvaya. கௌதம் மேனன் இயக்கத்தில் சிம்பு, trisha ஆகியோர் நடிப்பில் வெளியான இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. முழுக்க முழுக்க காதல் கதையை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட vinnaithaandi varuvaya திரைப்படம் இளைஞர்களை மிகவும் ஈர்த்தது. படத்தில் அமைந்த அனைத்து பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. சமீப காலமாக ஏற்கனவே ரிலீஸ் ஆன படங்கள் எல்லாம் ரீ ரிலீஸ் செய்யும் பட்சத்தில் vinnaithaandi varuvaya படத்தையும் ரீ ரிலீஸ் வெளியிட்டார்கள். ரீ ரிலீஸ் செய்த படங்களில் அதிக நாட்கள் ஓடிய திரைப்படமாக vinnaithaandi varuvaya திரைப்படம் தான் அமைந்தது. கிட்டத்தட்ட இருநூறு நாட்களை தாண்டி இந்த படம் ஒரே தியேட்டரில் ஓடி சாதனை படைத்திருக்கிறது. அந்த அளவுக்கு இன்னும் vinnaithaandi varuvaya படத்தின் மேல் ரசிகர்கள் அதிகளவு ஆர்வத்தை வைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில முதலில் vinnaithaandi varuvaya படத்தில் சிம்பு நடிப்பதாக இல்லையாம். சிம்புவுக்கு பதில் முதலில் நடிக்க இருந்தது மகேஷ் பாபு என கௌதம் மேனன் ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். மகேஷ் பாபு தான் நடிக்கப் போகிறார் என தெரிந்ததும் ஸ்கிரிப்டை எழுத தொடங்கினாராம் கௌதம் மேனன். கதையை எழுத ஆரம்பித்ததும் கதை முடியும் வரை அவர் மனதில் என்ன தோன்றுகிறதோ அதையெல்லாம் எழுதி முடித்து அந்த ஸ்கிரிப்டை கொண்டு போய் மகேஷ் பாபுவிடம் காட்டியிருக்கிறார். அதை பார்த்ததும் மகேஷ் பாபு இந்த கதை தனக்கு செட் ஆகாது என்றும் நாம் வேறொரு படத்தில் இணையலாம் என்றும் சொல்லிவிட்டாராம். அதன் காரணமாகவே இந்த படம் சிம்புவுக்கு பரிந்துரை செய்யப்பட்டு இருக்கிறது. அதன் பிறகு இந்த படத்தில் சிம்பு நடித்து மிகப்பெரிய வெற்றியும் பெற்றது.